அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறுல பகுதி 1 நாம் நேற்று பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் பகுதி 2 இன்னைக்கு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பல்கீஸ் ராணி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க விரும்புகிறாங்க. அதே போல் அவங்களும் பல்கீஸ் ராணி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வர்றாங்க. சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க வர்றது அவங்களுக்கு தெரிகிறது. அதனால் பல்கீஸை வந்து சோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்க ஜின்களிடம் சொல்கிறாங்க, பல்கீஸ் ராணி இங்கே வர்றதுக்கு முன்னால் அவங்க அமர்கின்ற அரியாசனையை நம்ம வந்து அவங்க முன்னால் வந்து நிற்கணும், யாராவது எடுத்துகிட்டு வருவா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் இன்னொரு ஜின், உங்களுடைய இடத்துல இருந்து எழுந்துறதுக்கு முன்னால் நான் கொண்டு வந்து வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அங்கே இருந்த வேத ஞானம் பெற்ற ஒருவர், நீங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் நான் அந்த அரியாசனையை கொண்டு வருவேன் என்று கூறியது. மேலும் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி பல்கீஸ் ராணி வருவதற்கு முன் அவர்களுடைய அரியாசனம் கொண்டு வரப்பட்டது. மேலும் அந்த அரியாசனத்தை சற்று மாற்றி அமைக்கிறாங்க. மேலும் பல்கீஸ் ராணி அங்கே வர்றாங்க. அந்த அரியாசனத்தை அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததும் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. மேலும் சுலைமான் நபி கூறுறாங்க, இந்த அரியாசனம் உங்களுடைய அரியாசனம் போல உள்ளதா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு பல்கீஸ் ராணி, ஆமாம், என்னுடைய அரியாசனம் போல் உள்ளது அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. மேலும் சுலைமான் நபி அவர்கள் அவங்களோட மாளிகைக்கு அழைத்து செல்கிறாங்க. அந்த மாளிகைக்குள் நுழைந்ததுமே அரசி பிரமிச்சு போய் ஆச்சரியமாக போய் நின்று பார்க்குறாங்க. அந்த மாளிகையில் முன்னாடி தண்ணீர் நிற்பது போல காட்சி அளித்தது. தண்ணீர் தடாகம் நினச்சி தன்னுடைய ஆடை தண்ணீரில் நனைந்திடக்கூடாது அப்படின்னு என்பதற்காக தன்னுடைய ஆடையை கரை வந்து லைட்டாக உயர்த்திட்டாங்க. அதாவது கொஞ்சம் உயர்த்தி நடக்க ஆரம்பித்தாங்க. அப்போது நபி சுலைமான் நபி அவர்கள் சொல்கிறாங்க, இது தண்ணீர் இல்லை, இது பளிங்கிகளான ஆன தரை அது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அனைத்தும் கண்ட பல்கீஸ் ராணி அவங்களோட நாட்டுக்கு திரும்புகிறாங்க. இறைவா, இது நாள் வரைக்கும் என்னுடைய அறியாமையால் நான் சூரியனை வணங்கி வந்தேன். என்னை பின்பற்றி மக்களும் சூரியனை தான் வணங்கி வந்தாங்க. நீ ஒரே இறைவனும் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்கும் இறைவனும் கூடிய நான் ஒரே இறைவனை தான் நான் வணங்கப் போகிறேன் என்று கூறுகிறாங்க. நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்கக்கூடிய ஒரே இறைவனாகிய உன்னை நான் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று கூறினார்கள்.
இறுதியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் நெருங்கியது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கையில் இந்த கைத்தடியில் உள்ள பூமியில் பதித்து அதில் அவர்கள் சாய்ந்து கண்கள் நிலைத்து இருந்தபோது அவர்கள் உயிர் பிரிந்தது. இது அங்கு இருந்த ஜின்களுக்கு இது தெரியவில்லை. சுலைமான் நபி விழித்து கொண்டு நம்மை கண்காணித்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைத்து அவர்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். பூமியில் பதித்த கைத்தடி கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் அரிக்கவும் அவர்கள் கைத்தடி கீழே விழுந்தது. அவர்களும் சாய்ந்த நிலையில் இருந்தார்கள். அப்போதுதான் அவங்க ஜின்களுக்கு தெரிய வந்தது சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் பிரிந்தது என்று. பின்பு அந்த ஜின்கள் அந்த இடத்தை விட்டு மறைந்து சென்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோஸ் மூலமாக நீங்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாறு தெரிந்து கொண்டு இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வரலாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் வரலாறில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.